ஹாய் உறவுகளே, இன்னைக்கு மோமோஸ் இல்லைச்சி மோமோஸ் செய்ய போறேங்க.
ஆமா.
இப்படி வந்துருங்க, வெளிச்சம் கிடைக்காதே.
ஐயோ அம்மா.
மோமோஸ் செய்ய போறேன்.
ம்
கடையில என்ன மாவுல செய்யறாங்க என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
நாங்க எங்க ஹெல்த்தையும் பார்த்து பிள்ளைங்களோட ஆரோக்கியத்தையும் யோசிச்சுட்டு சேச்சி ஒரு டைம் என்ன பண்ணாங்க, கோதுமை மாவுல செஞ்சு கொடுத்தாங்க.
ம்
அந்த டேஸ்ட் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அன்னையில இருந்து என்னை போட்டு டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு சேச்சியோட சகாயத்துல நான் அந்த மோமோஸ் செய்ய போறேன் மோமோஸ் செய்ய போறேன்.
மோமோஸ்
அதுக்கு நாங்க பாத்தீங்கன்னா வந்துருங்க, கோதுமை மாவை நல்லா அப்படி சாஃப்டா பிசைஞ்சு வச்சிருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து பொடுசு பொடுசா சின்னதா கட் பண்ணியிருக்கேன். நாலு பச்சை மிளகு எடுத்து சிறிதாயிட்டு அரிஞ்சு வச்சிருக்கேன், சரி நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு பல்லு எடுத்து சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன். இஞ்சி நறுக்கி வச்சிருக்கேன், கொத்தமல்லி நறுக்கி வச்சேன். இதெல்லாம் பொடுசு பொடுசா நறுக்கி வச்சிருக்கேங்க. சிக்கனை எலும்பு இல்லாம எடுத்து மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு லைட்டா வேக வச்சிருக்கேன். இது வேந்ததுக்கு அப்புறம் இந்த தண்ணியை ஊத்தியே கோதுமை மாவு பிசைறவங்க இருக்காங்க. நான் அந்த தண்ணி ஊத்தாமலே வேக வச்சு எடுத்துட்டேன். அதை ஊத்தி நீங்க பிசைஞ்சுக்கோங்க. ஆனா என்ன மாவு போட்டு இது செய்வாங்கன்னு தெரியாது. நாங்க கோதுமை மாவுல தான் செய்ய போறோம். வாங்க செய்முறையை பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊத்திருக்கேன். இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் பொடுசா நறுக்குனதை நான் போடுறேன்.
ஓகே,
வெள்ளைப்பூடோட இஞ்சியோட மணம் வந்ததுக்கு அப்புறம் பச்சை மிளகா போடுறேங்க.
போடுங்க. முன்னாடி ஒரு செஃப், பேக்கில் ஒரு வெள்ளி ஒரு செஃப் ഒക്കെ പഠിപ്പിച്ചു കൊടുക്കുക.
பச்சை மிளகோட பச்சை மணம் போனதும்
ആ, ഇട്ടോ ഇട്ടോ.
ம்
ഉം.
வெங்காயம் வெங்காயம்
வெங்காயம் யாரை பார்த்து தொட்டுறாலோ.
வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கட்டும்.
ம்
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. வெளியில மழை பெய்யுது, அதனால கத்தி பேசுறேன்.
நீ ரொம்ப கத்துமா, நீ வெளியில போய் கூட கத்திட்டு வாமா.
சிக்கனை பொடி பண்ணி வச்சிருக்கேன்.
ம்
சிலர் பச்சை சிக்கன் தான் போடுவாங்க. எங்களுக்கு அந்த பச்சை மணம் பிடிக்காதனால நாங்க வேக வச்சு போடுறோங்க.
அப்ப சிக்கனை
ഇത്രയും പൗഡർ ആവണ്ടായിരുന്നു. ഉം, അത്
இது பாத்தீங்கன்னா கடையில வாங்கினது சோயா சோஸு கொஞ்சம் ஊத்துறேன்.
கொஞ்சமா ஊத்துவியாமா?
മതി മതി.
குறைச்சே வலிச்சுட்டு என்ன இனி டொமேட்டோ சோஸு அது கொஞ்சம் ஊத்துறேன்.
ஆமா ஆமா. சோசா? ஆமா, ஓகே, ஊத்துமா ஊத்துமா.
இதுல எதுங்க டொமேட்டோ?
சரியா போச்சு போ. அதுல எழுதி இருக்குமா?
நாங்கள் இதுவரை மேடிச்சிட்டு இல்லாட்டா ஆதியாயிட்டு மேடிச்சதே.
அது தமிழ்ல சொல்லுமா,
ആ, പൊട്ടിക്കോ.
ஆமா, டொமேட்டோ சோஸு ஒழிக்கிறேங்க.
കുറച്ച്.
சொல்ல தெரியலனாலும்
இதெல்லாம் வாங்கினா முன்ன பின்ன வாங்கினா தெரியும்.
ആ ആ
என்னமோ ஆதியாயிட்டு எங்க எப்படி சொல்றது, எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் முத முத எங்க வீட்டுக்குள்ளே வந்திருக்குங்க.
சோஸ்லாம் என்ன?
ஆமா, நாங்கெல்லாம் யூஸ் பண்ணதே கிடையாது.
ரைட் ரைட்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சோஸ் கடையில வச்சா திம்போம் சேச்சி, வீட்டுல கொண்டு வந்துட்டுல இதுவரை
ഏ? ആ, ശരി.
நான் தின்னுண்டா நானு
கடையில வச்சா தின்னோம். ഈ സോസ് നമ്മൾ ഈ കട്ട്ലേറ്റ് ഒക്കെ വെക്കുമ്പോ കടകളിൽ വെക്കുന്നുണ്ടല്ലോ, അതിന്റെ പേരാണ് ഈ സോസ്.
ആ ആ
ஓ കുറച്ച് உப்புடுறேன்.
ഇത് അത്
போடுமா போடுமா.
பயமா இருக்கு உப்பு பார்த்தாலே,
இப்ப பார்த்தா பயமா இருக்கா?
கூடி போயிருச்சுன்னா.
திங்கிறது நாங்க தானே, போடு கழுதை வாட்டுக்கு.
அப்படி இல்லை, இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யும் போது கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறேன்.
மஞ்சள் பொடி.
ஆ
ம்,
கொஞ்சம் போதும்.
அப்புறம்
கொஞ்சோண்டு மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி.
மிளகா பொடி. ஆஹா,
ആ
பச்சை மிளகு போட்டிருக்கனால காரம் இருக்கும், அதனால காரத்துக்கு தக்கன நீங்க சேர்த்துக்கோங்க.
ஓகே, தப்பிச்சிட்ட. நீங்க தாரதுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க சொன்னா நம்ம தப்பிச்சிட்டோம் தானே அர்த்தம்.
ഒരു ഒരു സ്പൂൺ മതിയാ? ഒരു സ്പൂൺ മതി.
மதி. குருமிளகு பொடி, அதாவது மிளகு பொடி கொஞ்சம் சேர்க்குறேங்க.
ம். திங்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்படதான் வேணும் போல இருக்கே.
நல்லா இந்த சிக்கனை
കുരുമുളകിന് മുളക് പൊടി എന്നാ പറയാ?
ஆ, ഇവിടെ മുളക് പൊടി, ഇവിടെ കുരുമുളക് പൊടി.
ആ, അപ്പൊ മുളകിന്
தமிழ்நாட்டுல அது மிளகுனே പറയുള്ളൂ.
அது மிளகா,
மிளகாய், மிளகாய் மிளகு അങ്ങനെ வித்தியாசம்.
കുറച്ചും കൂടി മല്ലിച്ചപ്പിനും ചേർക്കാം കേട്ടോ.
மல்லிச்சப்பு குறைச்சு போடுறேங்க, கொஞ்சோண்டு போடுறேன்
மல்லித்தலையா?
மல்லித்தலை.
Okay okay. ஏன்னா நான் வந்து கேரளா கறியை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்ப அவளும் மலையாளத்திலே சொல்லுவா எல்லாத்தையும்.
அப்படியே நான் சேச்சியோட பேசிக்கிட்டு இருந்த மணிக்கே வந்துருச்சு, எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ம்,
பின்னாடி இருந்து இங்க பாருங்க, செப்பு இதை போடு அதை போடுன்னு சொல்றாங்க, அதே மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆர்டர் வந்துகிட்டே இருக்கு இங்க.
இது இத்தனையும் போட்டு டேஸ்ட் வருதான்னு தெரியல, பாப்போம்.
அதுக்கு கைப்பக்குவம் தான் வேணும்.
ஆமா, இத்தனையும் போட்டு கூட இருந்து ஒரு ஆளு சொல்லி கொடுத்தும் அதே பக்குவத்துல எடுத்தும் டேஸ்ட் இல்லையேன்னு வச்சுக்கோங்க,
ஆஹா.
இது சரியில்லைன்னு அர்த்தம். அப்ப என்ன ஒண்ணு சொல்லக்கூடாது நீங்க எல்லாரும். ஏங்க இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த நம்ம பிரியாணிக்கு தம் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுத்தி அணை கட்டி வச்சுட்டு நமக்கு மாவை ரெடி பண்ணிடுவோம். வாங்க, அடுப்பு அமர்த்திடுறேன்.
அடுப்பு அமர்த்திடணுமா வேண்டாமா?
இந்த அமர்த்திட்டேன், நீ மூடி போட்டு மூடி வச்சிருவோம்.
அமர்த்திட்டு ஓகே. ம் ம். இனி சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டணும்.
நல்லா வின்ன
அல்ல, இங்கதான் வேலை இருக்குது, வாங்க.
அது சேச்சி சொல்லி கொடுப்பாங்க, எனக்கு எனக்கு தெரியாது இல்ல.
ரைட் ரைட் ரைட்.
மாவை இந்த மாதிரி நீளமா பரத்திக்கிட்டுங்க, இந்த மாதிரி மூடியை போட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டா வச்சு அதுல இருந்தா இப்படி எடுத்துக்கிறேங்க. இதுக்குள்ள இனி நம்ம அந்த மசாலையை நினைச்சு டிசைன் என்ன டிசைன் உங்களுக்கு வேணுமோ அந்த டிசைன்ல வச்சுக்கோங்க. நான் சும்மா
வெள்ளைப்பூடு மாதிரி சூட்டி குட்டி பிடிக்க போறேன்.
சுருட்டி குட்டி முடிக்க போறேன்,
நமக்கு தெரிஞ்சது தானே நம்ம செய்யணும்.
ஏன்னா அச்சு இல்லை என்கிட்ட, அதனால இதுல நீ அந்த மசாலா வச்சு இந்த ஒண்ணு புடிச்சிருக்கும் பாருங்க, ஒண்ணு சின்ன ரவுண்டா போச்சு, சேச்சி சின்ன ரவுண்டா போச்சு.
ஆ.
இது சேச்சி செஞ்சு காமிச்சாங்க.
ம்.
ரவுண்டு பாத்தீங்கன்னா ரொம்ப சிறுசா இருக்கு, அதனால பெரிய மூடி எடுத்துக்கிட்டோம், கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்கட்டுமேனு. இனி மசாலா வச்சு சைஸ் புடிச்சிட்டு வேக வச்சுட்டு காமிக்கிறோம்.
இல்லம்மா, நீ சைஸ் பிடிச்சிட்டு காமிமா.
ஆமா, புடிச்சிட்டு காமிக்கிறோம்.
ஓகே.
அதை இட்லி பாத்திரத்துல வச்சு ஆவிக்கு வேக வைக்க போறோங்க.
ஓ,
வெள்ளம் சூடாக்கா வச்சு சேச்சி கரம் மசாலா இடணும்.
നീ ഇതുവരെ ഇട്ടില്ലേ ഗരം മസാല? അത് തന്നെയല്ലേ ഇവിടെ ഒരു മണമില്ലാത്തത്.
ஐயோ,
ம் பாத்தீங்களா, போட அங்க கரம் மசாலா பொடியே போடல போல இருக்கு.
ആ ആ
அதான் இந்நேரம் வரைக்கும் என்னடா வெறும் மசாலா பண்ணாங்கன்னாங்க, ஒரு வாடையும் வரல, ஒண்ணும் வரல.
ஆனா டேஸ்டா தாங்க இருக்கு மசாலா.
ஆ?
கரம் மசாலா இல்லைங்கிற குறவு மட்டும்தான், பாக்கி டேஸ்டா இருக்கு.
ஆ.
நம்மளா பொடி மஞ்சள் பொடி எல்லாம் போட்டிருக்கோம்ல, குருமிளகு பொடி
இப்ப கரம் மசாலா போடுவியா போட மாட்டியா? அது எங்களுக்கு வேணும்.
இல்ல இனி போட்டா பச்சை மணம் அடிக்காது.
ஆமா ஆமா, அப்ப போட மாட்டேன்.
அடிக்க அடிக்கல இட்டுட்டு சூடாக்கல்ல.
ഇല്ല ഇല്ല ഇല്ല, നീട്ടോ. ആ ചൂടാക്കാവുന്നില്ല.
என்ன செப்பு
நல்லதான் ரைட்டு போங்க, ரெண்டு பேரும் சேர்த்துட்டு போங்க.
ஹலோ, கடையில வாங்கி திங்கிறத விட ஏதோ இது டேஸ்ட் இருக்கும், உப்பு உரப்பு இருக்கும்.
மொமோஸ். ஆ ரைட்டு.
அல்ல இல்ல.
ലേശത്തിലേക്ക് ഇട് നീ.
ஆவிக்கு ஏத்துற பாத்திரத்துல ஒரு இலையை வெட்டி வச்சிருக்கோங்க. ஏன்னா கீழே இருந்து தண்ணி தெளிச்சு அதுல ஆக வேண்டாமேங்கிறதுக்காக. இட்லி பாத்திரத்துக்குள்ள இறக்கி வைக்கிறேன்.
வெயிட்.
ஏக்கா இட்லி தட்டிலே வைக்கலாமேன்னு கேட்பீங்க. அதுல வந்து ரெண்டு வட்டம் வைக்கிற மாதிரி இருக்கும். இதுனா நிறைய ஃபுல்லா கொள்ளும். அதனாலங்க நாங்க பாருங்க இந்த இப்படித்தான் டிசைன் பிடிச்சிருக்கோம். சின்ன கார்த்திகை சுட்டி மாதிரி, கார்த்திகை சுட்டி மாதிரி இருக்கிறத நான் பிடிச்சது, கொஞ்சம் ஸ்டைலா இருக்கிறத சேச்சி பிடிச்சதுங்க. இனி ஆவிக்கு வேக வச்சிருவாங்க எடுத்து வச்சு. பாத்தீங்கன்னா தெரியுதா? மொயன்னா
நீ இன்னும்
മോമോസ്
மோ ஆமா, நமக்கு வராத இந்த இங்கிலீஷ் பேர்கள்ல தான் தீமட்டங்கள்லாம் உண்டாக்குறாங்க.
டிஷ் முடிக்கிற வரைக்கும் அதோட பேர் தெரியாது உனக்கு. மோமோஸ்.
എന്താ മൂപ്പര് കിടക്കുന്ന വയ്യ, സുഖല്ലേ?
ஆஹ் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்க நல்ல நிறைய யூடியூபர் நிறைய விதமா சமைக்கிறதெல்லாம் பார்த்திருப்பீங்க.
എന്നാ ടേസ്റ്റ് നോക്ക്.
இது மொக்க யூடியூபர் மொக்க சமைப்பேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. நிறைய பேர் கேட்டனால டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம சேச்சி தானே பார்த்து சொல்லட்டும்.
ஆமா சாப்பிடுங்க.
என்ன சமைச்சு அவங்களே பேடிச்சா அப்புறம் கழிச்சு நோக்கு சேச்சி.
എനിക്ക് വേണ്ട. നീ മോനെ കൊടുത്തോക്ക് കൃഷ്ണ ഇവന്.
பேடிக்க வேண்டாம்.
അല്ല പേടി എന്താ എനിക്ക്?
ஏச்சா இல்ல, எந்த எந்த சமையல் சேச்சி பேடிச்சிட்டு திருடு இல்ல தின்னு நோக்கி
അല്ല
ரசண்டு ரைட், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அவட நோக்கி பார்த்தாங்க.
ரசண்டு லேச்சி.
ആ
ஆ ரசண்டு ரசண்டு ஓகே, நல்லா இருக்குன்ட்டா.
மசாலா நல்லா டேஸ்ட் உண்டு. மாவு நம்ம உப்பிட்டு பிசைஞ்சது வந்து டேஸ்ட் உண்டாவும். ஓகேங்க, எங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல.
இதுல மயோனைஸோ சோஸோ ஏதாச்சும் கூட்டி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, இப்ப எங்க வீட்டுல என்ன கூட்டி சாப்பிடுறாங்கன்னு தெரியல.
ம்
நான் வெறும் வாயிலே ஒரு நாலு திம்பேன், நடக்கையில ரெண்டு திம்பேன், முடிஞ்சுங்க.
ம்
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. இதுல ஏதாவது குறைகள் இருந்தா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். அடுத்த முறை செய்யும் போது கொஞ்சம் ஸ்டைல செஞ்சு ட்ரை பண்றேன். அச்சு வச்சு செஞ்சா நல்லா இருக்கும். ஆனா அச்சு இல்ல, இன்னைக்கு போய் அச்சு வாங்க சொல்லிடுவேன் முத்துல.
<laughs> ஓகே பாய்.
ஆஹ் ஓகேங்க, பாருங்க, பாய்ங்க.
മോമോസിന്റെ അച്ഛൻ.